சஹாபாக்களுடைய நிலைமை என்ன அதை பார்க்கணும். போற ஹஜ்ஜுடைய நாள்ல, ஹஜ்ஜு மாசம், அது ஹஜ்ஜு மாசம் தெரியாதா? தெரியும். என்ன கிழமைன்னு தெரியாதா? தெரியும். புரிஞ்சுங்களேன்? தேதி உள்பட தெரியும் வச்சுங்களேன். என்ன மாசம் தெரியும், எந்த நாளுன்னு தெரியும், எந்த வருஷம்னு தெரியும். இப்ப பெருமானார் பக்கத்துல இரண்டு தோழர்கிட்ட கேட்பாங்க, என்ன ஐயு ஷஹரின் இது என்ன வருஷம்னு கேட்பாங்க. ஏன்னா என்ன வருஷம் பெருமானாருக்கு தெரியாது. அதான் ஹஜ்ஜு மாசத்துல உட்காந்துக்கிறாங்க, ஹஜ்ஜு மாசம் தெரியாதா, என்ன வருஷம் பெருமானார் கேட்பாங்க. உடனே பக்கத்துல சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, அல்லாஹ் ரசூல், அல்லாஹ் ரசூலுக்கு தெரியும் என்ன வருஷம் கேட்பாங்க. ஐயு ஷஹரின், இது எந்த மாசம்னு கேட்பாங்க. மாசம் தெரியாதா? பெருமானாருக்கும் தெரியும், கேட்கறாங்க. ஆனா அல்லாஹ் ரசூல், அல்லாஹ் ரசூல் தெரியும். சரி, அதை விடப்பா நாள், ஐயோ யௌமின் ஹாதா, இது என்ன நாள்? அதுவும் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் ரசூலா. அப்ப பெருமானாருக்கு தெரியுதானே செய்யுது என்ன நாள். அதாவது சஹாபாக்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா? எங்களுக்குன்னு சுயமா ஒரு இல்மு இல்லவே இல்லை. ஹபீப நாயகமே, உங்களுடைய இல்மு தான் எங்களுடைய இல்மு. பாத்தீங்களா? இப்படிப்பட்ட சஹாபாக்களை தான் மண்ணில் அடக்கம் செய்து விட்ட பிறகு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் மண் முத்தமிட்டு முத்தமிட்டு மகிழ்கிறதே தவிர அவர்களை தூக்கி எறிவதும் இல்லை, அவர்களை உடலை முற்றுவமாக விழுங்கி விடுவதும் இல்லை.